இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய தகவல் என்னென்னா, வாழை மரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழை மரம், வாழை பழங்கள், அது எதுக்கு யூஸ் ஆகுது, அதை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம், இதை தான் பார்க்க போகிறோம். வாழை மரத்துடைய குடும்ப பெயர் மியூசாசியே. இது நம்ம எல்லாருமே சயின்ஸில் படிச்சிருப்போம். இந்த வாழை மரம், வாழை குடும்பம் சுமார் 6 பேரினங்களும் சுமார் 150 சிற்றினங்களையும் கொண்ட ஒரு குடும்பம். இந்த தாவரங்கள் உலக அளவில் மிக பிரபலமாக பரவி இருந்தாலும் வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக விளையுது. இந்தியாவில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த வாழை பழங்கள் இல்லாத வீடே இருக்காது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகை வாழைப்பழம் எல்லா வீட்லேயுமே இருக்கும். வாழைக்கன்று நட்ட உடனே அதை பராமரிக்க வேண்டியது மிகவும் முக்கியம். சும்மா ஒரு செடி நட்டுட்டு நம்ம அதை கவனிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அது பலன் தராது. ஆரம்ப நிலையில் வாழை தாவரம் பராமரிக்கிறதற்கு நன்கு வடிகட்டிய மண், அதாவது வழக்கமான நீர்ப்பாசனம் மற்றும் காற்று, சூரிய வெளிச்சம் எல்லாமே சரியாக அமைந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த வாழை மரம் வேகமாக வளர்கிறதுக்கும் அது வளர்ந்து நமக்கு அந்த கனி தாரதுக்கும் முடியும். வாழை மரத்தை எப்போவுமே உலர விடக்கூடாது. ஈரமான மண்ணை மட்டும்தான் அது விரும்பி வளருது. ஈரம் இல்லைன்னா கண்டிப்பாக அது வறட்சி அடைஞ்சு அது பலன் கொடுக்காது. வெப்பமான வறண்ட காலநிலையில் ரொம்ப கவனமாக வாழை மரத்தை பார்த்துக்கிடணும். ஒரு நாளைக்கு குறைந்தது 6 மணி நேரமாவது சூரிய ஒளி டைரெக்டாக அந்த மரத்தில் படுற மாதிரி உள்ள இடத்துல தான் நம்ம அந்த வாழை மரத்தை நடணும். அதே மாதிரி ஈரம் கண்டிப்பாக மண்ணில் இருக்கணும். ஆனால் எப்போவுமே நீர் தேங்கி இருக்கிற மாதிரி உள்ள மண் வாழை மரத்துக்கு சிறந்தது கிடையாது. கனமான மண், அதாவது களிமண், அந்த மாதிரி மண்ணும் வாழைக்கு ஏற்றது கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி வாழை பழங்கள் வாழை மரங்கள் வெப்பமண்டல தாவரம். அதனால் உறைபனி வெப்பநிலையில் கண்டிப்பாக அது வளராது. வெப்பநிலை 55 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு கீழே வீழ்ச்சி அடையும் போது கண்டிப்பாக அது வளர்றதை நிறுத்திடும். நல்ல கனி கிடைப்பதற்கு நல்ல உரம் தேவை. பொட்டாசியம் நிறைந்த முழுமையான உரம் வாழை மரத்துக்கு கண்டிப்பாக தேவை. வாழை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் வாழை மரத்தின் உச்சி முதல் பாதம் வரைன்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே இலையிலேருந்து அதோடைய கனியிலேருந்து அதோடைய பூ மற்றும் வேர், தண்டு இவை அனைத்துமே நமக்கு ஒவ்வொரு வகையில் பயன்படுது. ஒவ்வொரு வகையும் நம்ம வந்து பார்க்கலாம். வாழைப்பழம் எடுத்துக்கிட்டோம்னா வாழைப்பழம் நல்ல ஒரு நார்ச்சத்து கொண்ட பழம், அது நமக்கு எல்லாமே தெரியும். வாழைப்பழம் மற்றும் வாழைக்காயும் நமக்கு பயனுள்ளதாக அமைகிறது. வாழைக்காய் நம்ம சமையலில் யூஸ் பண்ணுறோம், வாழைப்பழம் நம்ம சாப்பிட்றோம், சில இனிப்பு பண்டங்கள் செய்வதற்கு யூஸ் பண்ணுறோம். வாழைக்காயை கட் பண்ணி சிப்ஸ் அந்த மாதிரி செய்கிறோம். இந்த மாதிரி வாழைக்காய் வாழைப்பழம் மிகவும் பயனுள்ளதாகவும் சத்துக்கள் நிறைந்ததாகவும் இருக்கிறது. முக்கியமாக தென் தமிழகத்தில் நம்ம வாழை இலையில் உணவு பரிமாறுறதை பார்த்துருப்போம். எல்லா வீட்லேயுமே மேக்சிமம் இந்த வாழை மரம் வந்து இருக்கும். அது மருத்துவத்தன்மை கொண்டதா, அதனால் நிறைய நன்மைகள் உடலுக்கு இருப்பதனால நம்ம வாழை இலையில் சாப்பிட்றோம். அடுத்தது வாழை பூவிலையும் இவ்வளோ நன்மைகளான்னு சொல்கிற அளவுக்கு நன்மைகள் வந்து அடங்கியிருக்கு. அந்த வாழைப்பூவை வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அதுக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம அந்த வாழைப்பூவை தேடி தேடி வாங்கி சாப்பிடுவோம். குறிப்பாக பெண்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த வாழைப்பூவை தவறாமல் எடுத்துக்கிடணும். உடல் எடை குறைவதற்கு, மன அழுத்தம் நீங்குவதற்கும் இந்த வாழைப்பூ வந்து யூஸ் ஆகுது. சர்க்கரை நோய்க்கு மிக சிறந்த ஒரு மருந்தாக வாழைப்பூவை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அதில் கிளைசமிக் வந்து குறைந்த அளவில் இருக்கனால இதை சாப்பிட்டு வரும்போது பெருமளவு இரத்த சர்க்கரையை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். மேலும் இது ஹீமோகுளோபின் குறைபாட்டை நிவர்த்தி செய்கிறது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கால்சியம், பொட்டாசியம், தாமிரம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, மெக்னீசியம், வைட்டமின் இ இப்படி ஏராளமான சத்துக்கள் வந்து இதில் நிறைஞ்சிருக்கு. வாழை இலை பார்த்தோம், வாழைப்பூ பார்த்தோம். இனி வாழைத்தண்டு, வாழைத்தண்டுலேயுமா நிறைய குணங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரலாம். ஆனால் கண்டிப்பாக வாழைத்தண்டுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. என்னெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் வாழைத்தண்டில் இருக்குன்னு பார்ப்போம். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்குறதுக்கு, உடல் எடை குறைப்பதற்கு இந்த வாழைத்தண்டு சிறந்த உணவாக பயன்படுத்தப்படுது. மேலும் கிட்னி ஸ்டோனுக்கு நல்ல ஒரு தீர்வாக இந்த வாழைத்தண்டு சாறு பயன்படுது.
வாழைத்தண்டு சாறு பயன்படுத்தி பயன்பெற்றவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், எந்தெந்த நோய்க்கெல்லாம் வந்து வாழைத்தண்டு சாறு வந்து யூஸ் ஆச்சு, வாழைத்தண்டு வந்து நிவாரணியாக அமைஞ்சதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் பயனுள்ளதாகவே இருக்கும். உடலில் இன்சுலின் அளவை சீராக வைக்கிறதுக்கு வாழைத்தண்டு உதவி செய்து, இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த வாழைத்தண்டு ஜூஸை நம்ம வடிகட்டாமலே குடிக்கலாம். நார்ச்சத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அடுத்தது வாழைப்பழத்தில் vitamin A1, B12, B6, vitamin C, magnesium, potassium எல்லா சத்துக்களுமே நிறைந்திருக்குது வாழைப்பழத்தில். வாழைப்பழம் வந்து உடலில் உள்ள நிக்கோட்டினை வெளியேற்ற உதவுவது மட்டும் இல்லாமல் புகைப்பிடிக்கிறத நிறுத்துறதுக்கு கூட உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நன்றாக பழுத்த வாழைப்பழத்தை வந்து சாப்பிடும்போது குடல் புண்ணும் குடலில் ஏற்படும் அழற்சியும் குணமாக்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. வாழைப்பழத்தில் பச்சை கலர் பார்த்துருப்போம், சிகப்பு கலர் பார்த்துருப்போம், மஞ்சள் கலர் வாழைப்பழம் பார்த்துருப்போம். மஞ்சள் கலர் வாழைப்பழத்துலேயும் நிறைய வெரைட்டிஸ், நிறைய வகைகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு விதத்தில் வந்து யூஸ் ஆகுது. அது பேயன் வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், நேந்திரம் பழம், இப்படி நிறைய வகைகள் வந்து வாழைப்பழத்தில் வந்து இருக்குது. நேந்திரம் பழத்தில் இட்லி சட்டியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு அதில் நெய் சேர்த்து சாப்பிட்டா எவ்வளோ மெலிஞ்சவங்களும் வந்து உடல் வந்து கொஞ்சம் தேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழை மரத்தின் பயன்கள் மட்டும் இல்லாமல் வாழை மரத்தின் ஒவ்வொரு பகுதிகளுடைய பயனையும் வந்து நம்ம பார்த்தோம். எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழை மரத்தை பற்றின ஒவ்வொரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே வந்து கமெண்டில் சொல்லுங்கள், என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்ச சத்துக்கள் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அடுத்த பயனுள்ள தகவலை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.